வாங்க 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 சாமி வாங்க இந்த வீட்டில் பேய் இருக்கு யோ இந்த வீட்டில் பேய் இருக்கு தான் உனக்கு கூப்பிட்டுதே ஐசியமா இப்போதான் கண்டுபிடிக்கிறேன் நீ கொஞ்சம் சும்மா இருடா அப்புறம் என்னடா தம்பி இங்க இருக்கிறது சாதாரண பேய் இல்ல அப்புறம் சந்திரமுகி நீ சந்தில முக்கு கக்கூசுல முக்கு பேய விரட்டிவே மாட்டியா நீ தம்பி யோ மூஞ்ச அப்படி காட்டாதயா ஆய் வருதே வாந்தி வருதுன்னு தானே சொல்லுவாங்க அது என்னன்னு தெரியல மூஞ்ச பார்த்தா ஆயுதாயா வருது தம்பி உனக்கு நான் யாருன்னு தெரியல பேயை விரட்டிட்டு வந்து நான் யாருன்னு காட்டுறேன் ஏ ஃபியூ மினிட்ஸ் லைட்டை தம்பி இங்க வா புடி இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இருட்டாக இருக்கும் யோவ் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இருட்டாகதாயா இருக்கும் தம்பி அந்த பலூன்ல தான் Ei!